அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம 5 Paisa Stacks இந்த கம்பெனி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ரன் ஆகிட்டு இருக்குது. நம்ம திருப்பூர் கம்பெனி தான். ஸோ திருப்பூர் தான் ஆஃபீஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபோட்டோ எவிடன்ஸ் எல்லாமே கேட்டிருக்கோம். உள்ளுக்குள்ளே சைட்டுக்குள்ளேயும் போய் பார்த்தோம், நல்லாவே இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நல்லாவே சைட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ஆப்ஷன்ஸும் கம்மியாக தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இந்த கம்பெனி நான் எடுத்தேன் அப்படின்னா டெய்லி நமக்கு பேமெண்ட்டுங்க. அதாவது 200 ருபீஸ் இருந்தால் டெய்லி விட்ரா கொடுத்துக்கலாம். நீங்கள் டெய்லி வந்து விட்ராவும் வந்துடுது நமக்கு. அதாவது காலையில் நீங்கள் விட்ரா கொடுக்குறீங்களா, ஸோ நைட்லாம் வந்துடும். ஸோ பிஸ்னஸ் பிளான் பற்றி ஃபுல்லாக நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஸோ இதில் 17 லெவல் இன்கம் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம பார்ப்போம். எப்படி ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறது, எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ கிளியராக பாருங்கள், இந்த வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம பிஸ்னஸ் பிளான் பற்றி பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு சார்ட்டில், ஓகேவா? சார்ட்டில் கொஞ்சம் நம்ப முடியாத அளவுக்கு இன்கம் தராங்க. ஆனால் டெய்லி பேமெண்ட்டு லோ பேக்கேஜ் வாங்க. நானே லோ பேக்கேஜ் தான் எடுக்க போகிறேன். ஏன்னா லோ பேக்கேஜ் போட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பண்ணிக்கலாம். ஸோ என்னதான் ஒரு உண்மையான கம்பெனியாக இருந்தாலுமே அந்த கம்பெனி சொல்கிறத நம்பி நம்ம அப்படியே பண்ண மாட்டோம். டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் ஒவ்வொன்றா வந்து நம்ம பண்ண போகிறோம், சரிங்களா? லோ பேக்கேஜ் வந்து போட்டு நம்ம பண்ணுறதுல தப்பு கிடையாது. 500 பேக்கேஜ் நானே எடுக்க போகிறேன். நீங்களும் 500 பேக்கேஜ் போட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் கம்பெனி ட்ரஸ்டெல்லாம் இருந்தால் நீங்கள் பணம் சம்பாதிக்க சம்பாதிக்க நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இல்லைனா டீம் கொடுத்து நம்ம இது பண்ணிக்கலாம், சரிங்களா? ஆனால் 500 போட்டு டெஸ்ட் பண்ணுறது தப்புகள் கிடையாது. ஸோ 500 போட்டால் டெய்லி 25 ரூபா, ஓகேவா? எத்தனை நாளைக்கு நமக்கு வந்து 50 நாட்களுக்கு வந்து நமக்கு தராங்க. அதே மாதிரி 1000 ரூபா போட்டிங்க அப்படின்னா டெய்லி 50 ரூபா 50 நாட்களுக்கு தராங்க. 1500 ரூபா போட்டிங்க அப்படின்னா டெய்லி 75 ரூபா 50 நாட்களுக்கு தராங்க. ஸோ அதே மாதிரி நமக்கு 5000 ரூபா போட்டால் 250 ரூபா 60 நாட்கள் தராங்க. ஸோ அதுக்கு அளவுக்கு அதிகமான பேக்கேஜ்லாம் நம்ம போடுறதை அவாய்ட் பண்ணுவோம். கம்பெனி எப்படி இருக்குது பார்த்துட்டு, எப்படி ட்ரஸ்டடாக பண்ணி கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டு, எந்த அளவுக்கு மீட்டிங் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு நம்ம அடுத்தடுத்த பேக்கேஜாக சூஸ் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கலாம் 500 பேக்கேஜ் எடுக்கலாம். ஸோ அதிகமாக போடுறீங்கன்னா நீங்கள் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் 5000 ரூபாய் தாண்டாதீங்க, நம்ம இது சஜஷன், ஓகேவா? 10,000 ரூபா கூட போட்டிங்கன்னா 500 ரூபா கிடைக்கும். ஆனால் அந்தளவுக்கு வந்து நீங்கள் போகிறீங்கன்னா உங்களை எல்லாமே ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணக்கூடிய ஆட்கள் பண்ணிக்கலாம். எந்த பேக்கேஜ் வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க, சரிங்களா? கம்பெனி ஆஃபீஸ் வந்து திருப்பூரில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஃபோட்டோஸ்லாம் கேட்டிருக்கோம். நிறைய மீட்டிங்ஸ்லாம் நடந்ததாக சொல்லியிருக்காங்க. நிறைய கிஃப்ட்ஸ்லாம் வந்து மக்களுக்கு தந்ததாக சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எப்படிலாம் தராங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக நாங்கள் சொல்கிறோம், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் பிஸ்னஸ் பிளான் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்தது இதில் லெவல் இன்கம் இருக்குது, அதுவும் நான் சொல்கிறேன். ஸோ இதுதாங்க லெவல் இன்கம். இதில் வந்து 17 லெவல் இருக்குது. ஸோ 17 லெவல் இன்கம் இருக்குது. என்னென்ன லெவலில் என்னென்ன கிடைக்கும்னு பார்த்துலாம். ஸோ டேரக்ட் ரெஃபரல் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 10% வந்து உங்களுக்கு கிடைக்கும். 10%னா எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அது வந்து 10% வந்து ஒன் டைம் கிடச்சிருது. அதே மாதிரி லெவல் 2ல் 7% கிடைக்குது, லெவல் 3ல் 5% கிடைக்குது, லெவல் 4ல் 4%, லெவல் 5ல் 3%. அதே மாதிரி படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா 17 லெவல் மொத்தமாக கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கோங்க, அந்த சார்ட் பார்த்துக்கோங்க.
அதாவது ஒரு நபர் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம், அவர் கீழே போகுது, 17 லெவல் போகுது அப்படின்னாலும் நமக்கு வந்து 50% வந்து நமக்கு உடனடியாக வந்து கிடச்சிருது. சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு வந்து லெவல் இன்கம் கிடைக்குது. 50% அதாவது ஃபுல்லாகவே வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ லெவல் இன்கமும் நம்ப முடியாத அளவுக்கு இருக்குது. இருந்தாலும் வந்து நம்ம லோ பேக்கேஜ் போட்டு பண்ணி பார்க்கலாம். நல்ல கம்பெனி தெரிஞ்சால் ஹை பேக்கேஜ் வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? ஏன்னா வந்து இது நமக்கு பார்க்கும்போதே இந்த அளவுக்குலாம் ஒரு கம்பெனி இன்கம் தர முடியுமா அப்படின்னு தான் வந்து தோணுச்சு. ஆனால் வந்து தராங்க. நம்ம வந்து பண்ணி பார்ப்போம். பண்ணி பார்த்து நான் சொல்கிறோம். ஓகேங்க, இப்போ வந்து எப்படி நம்ம பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ணுறதெல்லாம் பார்ப்போம். சரிங்களா? ஸோ நம்ம 5 பைசாவில் லாகின் பண்ணியாச்சுங்க. லாகின் பண்ணியாச்சு. உங்கள் மேலேயே வந்து உங்களோட ரெஃபர் லிங்க்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு கீழே ஜாயினிங் கொடுக்கணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா காப்பி ரெஃபர் லிங்க் வந்து கொடுத்துக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் காப்பி பண்ணிக்கோங்க. சரிங்களா? கான்டாக்ட்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து ரெஃபர் லிங்க்கை காப்பி பண்ணுறது நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நம்ம லிங்க்கும் வந்து எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கமெண்ட் பாக்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். நீங்கள் அந்த லிங்கை ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லைனா காப்பி கூட பண்ணிக்கோங்க. ஓகேவா? காப்பி பண்ண முடிஞ்சால் காப்பி பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தாங்க ஓப்பன் ஆகும். ஃபஸ்ட்டு என் நேம் வரும். என் நேம் வருதான்னு பார்த்துக்கோங்க. மோகன்ராஜன் வருதா பார்த்துக்கோங்க. இல்லைனா ஒய்ஃப் நேம் கொடுத்துருப்பேன் சில ஐடியில், அதுக்கு வந்து அதை பார்த்துக்கோங்க. என் நேம் வந்ததுக்கப்புறமா உங்கள் நேம் ஃபில் பண்ணுங்கள் இங்கே. ஓகேவா? இதை வந்து எதுவும் பண்ண தேவையில்ல. இங்கே உங்கள் நேம் ஃபில் பண்ணுங்கள். உங்களோட இமெயில் ஐடி கரெக்டாக கொடுங்க. உங்களோட மொபைல் நம்பரை கரெக்டாக கொடுங்க. உங்களோட பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு பாஸ்வேர்டெலாம் போட தெரியும் இல்லையா? பாஸ்வேர்ட் போட்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு இங்கே என்ன போடுறீங்களோ அதை இங்கே போட்டுக்கோங்க. போட்டு ரெஜிஸ்டர் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பட்டன் கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி தாங்க வந்து நின்றோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நின்றோம். அதுக்கப்புறமா உள்ளுக்குள்ளே வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணி ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணணும். அவ்வளோதான். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஆப்ஷனில் போயிடுங்க. எப்படி டெபாசிட் பண்ணுறோன்னு பார்த்துக்கோங்க. டெபாசிட் வந்து ஃபஸ்ட்டு பண்ணணும். ஸோ டெபாசிட் பண்ணிட்டு ஆட் டெபாசிட் அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமௌண்ட் வந்து என்டர் பண்ணுறோம். ஓகே, எவ்வளோ நீங்கள் டெபாசிட் பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட் வந்து என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டுன்னு சொல்லி கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கொடுக்கும்போது இந்த இடத்துல பாருங்கள், ஜிபே ஸ்கேனர் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ அந்த ஸ்கேனருக்கு நீங்கள் மணி சென்ட் பண்ணிடணுங்க. ஸோ அந்த ஸ்கேனருக்கு நீங்கள் மணி சென்ட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. ஸோ இந்த ஸ்கேனருக்கு வந்து பேமெண்ட் பண்ணிவிடுங்க. பேமெண்ட் பண்ணிட்டு இந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணாவே உங்களுக்கு வந்து மேலே பாருங்கள், பேமெண்ட் ப்ரூஃப் ஸ்க்ரீன்ஷாட் கேட்டிருப்பாங்க. சரிங்களா? இந்த பேமெண்ட் ப்ரூஃப் ஸ்க்ரீன்ஷாட் வந்து பண்ணிக்கோங்க. ஸ்கேன் பண்ணிட்டு பண்ணிக்கோங்க. பேமெண்ட் ப்ரூஃப் ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம கரெக்டாக அட்டாச் பண்ணணும். நான் சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ பேமெண்ட் ப்ரூஃபு நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு நான் வந்து சப்மிட் கொடுக்குறேன். சரி,
அதாவது டெபாசிட் நம்ம பண்ணிட்டோம். ஓகேங்களா? டெபாசிட் பண்ணியாச்சு. டெபாசிட் லாகில் போய் பார்க்கலாம். டெபாசிட் லாகில் இங்கே பாருங்கள், 500 ருபீஸ் வந்து நம்ம என்ட்ரி பண்ணியாச்சு. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டான்னு சொல்லி வந்துச்சு. ஓகேவா? இங்கே ட்ரான்சாக்ஷன் ஐடி எல்லாமே போட்டிருக்காங்க, வந்துருச்சு இது. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்? இப்போ வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லி ஆப்ஷனில் போக போகிறோம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் சொல்லி கிளிக் பண்ணுங்கள்.
ஸோ இதில் வந்து நம்ம 500 ரூவா பிளான் பாருங்கள், இங்கே இருக்குது. ஓகேவா? உள்ளுக்குள்ளே நிறைய பிளான் இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு இது பண்ணிக்கோங்க. நான் 500 ரூவா பிளான் தான் போடுறேன். நீங்களும் 500 ரூவா பிளான் போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க. 50 நாட்களுக்கு நமக்கு 25 ரூபா டெய்லி கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ நான் வந்து பை நவுன்னு சொல்லி கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ பை நவுன்னு சொல்லி கொடுத்து இந்த இடத்துல அமௌண்ட்டு போடுறேன். போட்டு சப்மிட்டுன்னு சொல்லி கொடுக்குறேன். அவ்வளோதான், பர்ச்சேஸ் ஆகிடுச்சிங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். ஓகேங்க, இதில் வந்து நமக்கு 500 ரூவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியாச்சு. நம்ம வந்து இங்கே காட்டிடுச்சு. ஸோ இதில் டாஸ்க் கிடையாது, நோ டாஸ்க் நோ ஒர்க். ஓகேவா? நீங்கள் விட்ரால் மட்டும் தான் பண்ண போகிறீங்க. 200 ருபீஸ் வந்துச்சுன்னா நீங்கள் விட்ரா மட்டும் பண்ண போகிறீங்க. டெய்லி எவ்வளோ வருதுன்னு சொல்லி நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். டெய்லி இன்கம் காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ கரண்ட் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு காட்டிகிட்டு இருக்கோம். இது எத்தனை ரெஃபர் பண்ணியிருக்கீங்க எல்லாமே இந்த டேஷ்போர்டில் பார்த்துடலாம் நீங்கள். சரிங்களா? ஸோ இதில் வந்து நமக்கு எந்த வேலையுமே கிடையாது. நம்ம வந்து விட்ரா பண்ணுறது தான் வேலையே. சரிங்களா? கரெக்டாக 200 ரூவா வந்தால் நீங்கள் விட்ரா கொடுத்துக்கோங்க. இல்லை அதிகமாக சேர்த்து வச்சு பண்ணுறீங்கன்னா உங்கள் இஷ்டம் தான். சரிங்களா? 200 ரூவா வந்தால் விட்ரா கொடுத்துட்டா, நீங்கள் விட்ரா கொடுத்தா அன்றைக்கே வந்து கிரெடிட் ஆகும் இந்த கம்பெனியில். அதான் இந்த கம்பெனியோட ஸ்பெஷல். அதனால தான் முக்கியமாக அதில் இம்ப்ரெஸ் ஆகி தான் எடுத்திருக்கோம். டெய்லி பேமெண்ட் தேவைப்படுதுங்க நமக்கு, அதனால தாங்க எடுத்திருக்கோம். சரிங்களா? ஓகே, எல்லாமே பார்த்துக்கோங்க. எல்லாமே பண்ணுறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணிக்கலாம். 500 வந்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா டெய்லி 25 ருபீஸ் கிடைக்கும். நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா ஒன் டைம் நீங்கள் ரெஃபர் பண்ணும்போது 50 ரூபா வந்து உங்களுக்கு அந்த ரெஃபர் போனஸாக ஒன் டைம் மட்டும் டக்குன்னு கொடுத்துட்றாங்க நமக்கு. சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. அது இல்லாமல் 17 லெவலுக்கு கீழே இன்கம் இருக்குது, அந்த இதுவும் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, எல்லாமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் எல்லாமே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாமே பண்ணிக்க முடியும். சரிங்களா? டெபாசிட் பண்ணுறீங்க, உள்ளுக்குள்ளே அந்த பேக்கேஜை போய் பை பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். பை பண்ணிட்டா இந்த இடத்துல வந்து 500 ரூவா காட்டுச்சுன்னா ஐடி வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதில் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு டே பை டே வந்து அமௌண்ட் ஆட் ஆகிட்டே இருக்கும். நாளையிலேருந்து அமௌண்ட் ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகும். அதுவும் நான் டெய்லி வீடியோ போடுறேன். சரிங்களா? ஸோ நமக்கு டெய்லி பேமெண்ட் வந்தாலும் நான் வீடியோ போடுறேன், நீங்கள் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் பேமெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னென்னா நான் சொல்ல மாட்டேன். பார்த்துக்கோங்க மக்களே. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.